நாத்தம் வந்து ஐயோ சிப்காட்டான்னு கேட்போம். இந்த நம்ம ஆம்புலன்ஸ் 108 ஆம்புலன்ஸ் போது பாரு. இந்த சிப்காட் நம்ம போராடி பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டத்துக்கு பிறகுதான் பிறகு வரைமுறைகள் எல்லாம் கொண்டு வந்து இந்த நாத்தம் நிறுத்த வைக்கப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சியில இன்னைக்கு வரையும் நாத்தம் வந்திருக்கும். அந்த பக்கம் கேஸ் போட்டோம், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போட்டோம். நம்ம இதெல்லாம் நினைச்சு பாருங்க. நீங்க கடலூர் வாழ்கின்ற மக்களே, என்கிட்ட வரதுக்கு சொன்னாங்க, கடலூர் நகரத்துல 1 லட்சம் ஓட்டு இருக்குது. அவங்க யோசிப்பாங்க, என்ன யோசிக்க போறீங்க தெரியல. கொலகாரங்களையும் கொள்ளக்காரங்களையும் கொண்டு வர போறீங்களா மறுபடியும்? நல்லவர்களை கொண்டு வாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் தங்கர் பச்சான் அவர்கள் ஒரு நடுநிலையாளர், பொது வேட்பாளராக நீங்க பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளரும் பார்க்க வேண்டாம், ஒரு பொது வேட்பாளர் நீங்க பாருங்க.
கொஞ்ச நேரங்கம்மா அம்மா.
ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாத்தையும் கடந்து, கட்சிகள்லாம் கடந்து ஒரு பொது வேட்பாளர், கடலூர் தொகுதியில் உள்ள பொது வேட்பாளர் தங்கர் பச்சான் அவர்கள். அவர் உங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் தான் உங்களுக்கு அப்படி கொஞ்சம் சிலுக்குது. சரி, பொது வேட்பாளராக பார்த்துங்க. ஏன்னா அவர் எல்லாத்துக்கும் தான் சொந்தக்காரர், இந்த மாவட்டத்தினுடைய சொந்தக்காரர் அவர். இந்த மாவட்டத்துல சரி நான் கேட்கிறேன், கடலூர் மாவட்டம்னு இது வரைக்கும் யாராவது சினிமாவில் எடுத்திருக்காங்களா சார்? இந்திய திரைப்படம் 100 ஆண்டுகள் பழமையானது திரைப்படம்.
ஒத்த காலம் இருக்கு ஒரே.
இந்த 100 வருஷத்துல கடலூர் மாவட்டம் அப்படின்னு ஏதாவது ஒரு சினிமாவில் வந்திருக்காம நீங்க பார்த்திருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? சினிமால என்னென்ன வரும்? தென்பாண்டி சீமையில மதுரை வரும், கொங்கு பகுதி வரும், மற்ற எல்லா பகுதியிலும் வரும். ஆனா தங்கர் பச்சான் அவர்கள் தான் தைரியமாக கடலூர் பத்தி, கடலூர் மண்ணை பத்தி, கடலூர் வாழ்வியலை பத்தி, கடலூர் மக்களுடைய வாழ்வியலை பத்தி தைரியமாக அவர் திரைப்படங்களில் கொண்டு வந்து இன்னைக்கு கடலூர்னா உலகம் முழுவதும் தெரியறதற்கு காரணம் நம்ம தங்கர் பச்சான் ஐயா, நம்ம தங்கர் பச்சான், உங்க தங்கர் பச்சான். இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு பெருமையா நீங்க பார்க்கணும் அவரை.